ஐயா, நத்தைச்சூரின்னு நினைக்கிறேன், இது கரெக்டுங்களா?
ஆமாம் ஐயா, நத்தைசூரி தான் ஐயா இது.
ஆ, இது இந்த பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய பயன்படுத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நானே கூட ஒரு முறை இதோட வேரை வந்து கடிச்சிட்டு ஒரு சின்ன கல்லை கடிச்சு அந்த கல் உடஞ்சது. ஆனால் பல்லில் எந்த வலியுமே இல்லை.
ஐயா, இந்த தழை வந்து ஆறாத புண்ணுகளை ஆற்றக்கூடியதுங்க ஐயா.
ஆ,
அதே மாரிங்க இதனுடைய விதை ஆண்மைக்கு நல்ல வேலை செய்யும் ஐயா.
புண்களை ஆற்றும் அப்படின்னா இந்த இலையை மட்டும் அரைச்சி அதில் பத்து போடணும்.
இலையை மட்டும் அரைச்சி அப்படியே புண்ணு மேலே பூசி விட்டோம்னா அவ வேறு எதுவும் தேவை சார், இது ஒண்டி போதும் சாமி.
ஆ, இது கூட வேறு ஏதாவது சேர்க்கணுங்களா இல்லை அந்த இலை? ஆ, இது எனக்கு கூட கையில் சின்னதாக ஒரு காயம் இருக்குது, அதில் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஐயா.
ஆ
நல்லா அரைச்சிட்டு கண்ணை கொஞ்சம் வைக்கும்போது கொஞ்சம் எரியும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
ஆ, சொருங்குதே.
அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
ஆ, ரொம்ப அற்புதமான தகவலுங்கய்யா. மக்களை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நத்தை சூரி அப்படின்னு, எதை சொன்னாலும் செய்யும் நத்தை சூரி.
எதை சொன்னாலும் செய்யும் நத்தைச்சூரி. நத்தைச்சூரி.
ஆமாம், இது வந்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை வலுவாக்குறதுக்கு இதோட இலைகளை வந்து சூர்ணமாக பயன்படுத்துகிறாங்க. இதோட வேர்களையும் சமூலமாகவும் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஆறாத புண்களை இந்த இலையை வந்து நல்ல அரைச்சோ அல்லது கசக்கியோ நல்ல சாறு எடுக்கிற அளவுக்கு கொண்டுட்டு வந்து அந்த புண்ணு மேலே வச்சு நீங்கள் அப்படியே கட்டிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த புண்ணு வந்து ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கூட சின்னதாக ஒரு காயம் இருந்தது, அதுக்கு மேலே இதை நான் வச்சிருக்கிறேன், பார்க்கலாம். ஆனால் வச்ச உடனே சுருங்குது, டிஞ்சர் பட்ட மாதிரி. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். சரியாயிடுச்சுன்னா நான் அதையும் உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இன்னொரு பதிவில் இன்னொரு அற்புதமான மூலிகையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.